வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். செக்சன் பதினேழு ஜென்ம பூமி பிரச்சனை மூன்று மாதங்களுக்குள் முடிக்க தமிழக முதல்வர் உத்தரவு. உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் ஆ.இராசா பேச்சு. தந்தை பெரியார் ஈ வெ ராமசாமி திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகத்தில் உள்ள பிற சமுதாயத்தினரை போல் அறிவும் மானமும் உள்ள சமுதாயத்தை ஆக்குகிற தொண்டினை மேற்கொண்டு வாழ்கிறேன். இதை தவிர வேறு பணி கிடையாது என்று சொன்னாரே, அதே பாணியில் இன்று முதலமைச்சர் தமிழக மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.இராசா உதகையில் பேசினார். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பகுதியில் நிலவி வரும் செக்சன் பதினேழு ஜென்ம பூமி பிரச்சனையை மூன்று மாதங்களுக்குள் முடித்துக் கொடுக்க தமிழக முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.இராசா, மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீர் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் பேசிய நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.இராசா, தமிழக முதலமைச்சர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு சிறப்பு கவனம் செலுத்தி திட்டங்களை நிறைவேற்றி கலைஞர் எப்படி இந்த மாவட்டத்திற்கு தனித்துவம் முக்கியம் அளிப்பாரோ அப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை தமிழக முதல்வர் கொடுத்து வருகிறார் என்றார். அதேபோல் இந்த மாவட்டத்தில் பேரிடர்கள் எப்போது ஏற்பட்டாலும் எதிர்க்கட்சியில் இருக்கும் போதே அக்கறை கொண்டு பார்த்த முதலமைச்சர் இந்த மாவட்டத்தில் பேரிடர் ஏற்படும் போதெல்லாம் எங்களிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் தொடர்பு கொண்டு, குறிப்பாக பேரிடர் வருகிறது என்றால் இரண்டு நாட்களுக்கு முன்பே அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து இந்த மாவட்டத்தின் மீது அக்கறை கொண்ட அரசாக இந்த அரசு இருக்கிறது. இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறார். குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு இந்த ஆண்டு ஆயிரம் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும் என்ற நல்ல திட்டம் வரவிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் புதியதாக மூன்றாயிரம் பேருந்துகள் இந்த ஆண்டிலேயே நடைமுறைக்கு வரும். அதேபோல் நகர்ப்புற சாலை மேம்பாடு திட்டத்திற்காக மூன்றாயிரத்து எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் உடனடியாக வழங்கப்படும். தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் பேருக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்பட உள்ளது. அதேபோல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இணைக்கப்பட்டிருக்குமானால் அவர்களுக்கு விரைவில் தண்டனை வழங்கும் விதத்திலே இரண்டு தனி நீதிமன்றங்கள் அவர்களுக்காகவே அமைக்கப்படும் என்ற அறிவிப்பை வழங்கி, எப்படி தந்தை பெரியார் ஈ வெ ராமசாமி ஆகியோர் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகத்தில் உள்ள பிற சமுதாயத்தினரை போல் அறிவும் மானமும் உள்ள சமுதாயத்தை ஆக்குகிற தொண்டினை மேற்கொண்டு அதனையே நானும் பற்றி கொண்டு வாழ்கிறேன், இதை தவிர வேறு பணி கிடையாது என்று சொன்னாரே, அதே பாணியில் இன்று முதலமைச்சர் தமிழக மக்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று பேசினார். மேலும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான அதிகாரிகளுடன் நீலகிரி மாவட்டம் கூடலூரில் நிலவி வரும் செக்சன் பதினேழு ஜென்மபூமியாக இருந்தாலும் வருகிற மூன்று மாதங்களுக்குள் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் உத்தரவிட்டு என்னையும் பேசி அழைத்ததன் விளைவாக எப்படி அதை செய்யலாம், அதற்கான வழிமுறைகள் எல்லாம் என்ன என்பது குறித்து ஆட்சியர் தலைமையிலான அதிகாரிகள் ஆலோசனை வழங்கினர். எனவே இந்த மாவட்டத்தில் கூடலூர் பகுதியில் உள்ள தீராத பிரச்சனைகள் விரைவில் தீரும். என்னென்ன தேவைகள் இந்த மாவட்டத்திற்கு இருக்கிறதோ அந்த தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்றுள்ள நான் அனைத்தையும் உறுதியாக செய்து தருவேன் என்று பேசினார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
முதலமைச்சர் இந்த மாவட்டத்திலே பேரிடர் ஏற்படுகிற போதெல்லாம் நேரடியாக எங்களோடு தொடர்பு கொண்டு, மாவட்ட ஆட்சியரோடு தொடர்பு கொண்டு, இன்னும் சொல்ல போனால் பேரிடர் வருகிறது என்றால் இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே மாவட்ட ஆட்சித்தலைவரோடு தொடர்பு கொண்டு இந்த மாவட்டத்தினுடைய நலனில் அக்கறை கொண்டிருக்கிற ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சி முடிவதற்கு வருவதற்கு இந்த நிகழ்ச்சிக்காக மற்ற நிகழ்ச்சியெல்லாம் முடித்துக்கொண்டு இந்த மேடைக்கு வர வேண்டும் என்பதற்காக புறப்பட தயார் தயாராக இருந்த அந்த நேரத்தில் தொலைக்காட்சியை திருப்பினோம். தொலைக்காட்சி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆளுநருடைய உரைக்கு சட்டப்பேரவையிலே நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தை கலந்து கொண்டு நிறைவுரை ஆற்றினார்கள். அதிலே கூட நல்ல பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நீலகிரி மாவட்டத்திற்கு மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு இந்த ஆண்டு ஆயிரம் வீடுகள் கட்டித்தரப்படும் என்கின்ற அந்த நல்ல திட்டமும் இங்கே வரவிருக்கிறது. இப்போது புதிதாக இந்த பத்து நிமிடத்திற்கு முன்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பேசிய பேச்சுக்களை எடுத்து பார்த்தால் மூவாயிரம் புதிய பேருந்துகள் இந்த ஆண்டிலேயே நடைமுறைக்கு வரும். அதே போல நகர்ப்புற மேம்பாட்டு சாலை திட்டத்திற்காக மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் உடனடியாக வழங்கப்படும். நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுக்க விண்ணப்பித்திருந்து பட்டாக்கள் வேண்டும் என்று கேட்ட தகுதியுடைய அனைவருக்கும் ஒரு லட்சம் பேருக்கு இந்த நிதியாண்டிலேயே பட்டா வழங்கப்படும். அதே போல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இழைக்கப்பட்டிருக்குமானால் அவர்களுக்கு விரைவில் தண்டனை தருகின்ற விதத்திலே ஏழு தனி நீதிமன்றம் அவர்களுக்காகவே அமைக்கப்படும் என்பன போன்ற நல்ல அறிவிப்புகளை எல்லாம் வழங்கி, எப்படி தந்தை பெரியார் அவர்கள் ஈ வே ராமசாமி என்கிற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகத்தில் இருக்கிற பிற சமுதாயத்தினரை போல் அறிவும் மானமும் உள்ள சமுதாயமாக ஆக்குகிற தொண்டினை மேற்போட்டுக் கொண்டு வாழுகிறேன், இதை தவிர வேறு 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 பணி எனக்கு கிடையாது என்று சொன்னாரோ அதே பாணியில் இன்றைக்கு சட்டப்பேரவையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நான் தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டினருக்கும் உழைக்கின்ற தொண்டை மேற்கொண்டு கொண்டு வாழுகிறேன், இதை தவிர எனக்கு வேறு பணி இல்லை என்று இன்றைக்கு சட்டமன்றத்திலே விளம்பரம் செய்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய நாட்டுக்கு கிடைப்பது மட்டுமல்ல, இங்கே நம்முடைய நீலகிரி மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டப்பணிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி வருவதற்கு முன்னாலே கூட மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், கூடுதல் ஆட்சித்தலைவர், மாவட்ட வன அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரையும் அழைத்து பேசி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ளாக செக்ஷன் செவன்டீனாக இருந்தாலும் ஜென்மபூமியாக இருந்தாலும் நீலகிரியினுடைய பிரச்சனையை வருகின்ற இரண்டு மூன்று மாதங்களில் முடித்துக் கொடுக்க வேண்டும் என்று அரசு அலுவலர்களுக்கு உத்தரவிட்டு என்னையும் அழைத்து பேசிய விளைவாக இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு மணி நேரம் அந்த கூட்டத்தை முடித்து எப்படி அதை செய்யலாம், அதற்கான வழிமுறைகள் எல்லாம் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் நல்ல ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த மாவட்டத்திற்கு தீராத பிரச்சனையாக இருக்கின்ற அந்த பிரச்சனையும் விரைவிலே தீரும். என்னென்ன தேவைகள் இந்த மாவட்டத்திற்கு இருக்கிறதோ அந்த தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு உங்களால் வாக்களித்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பப்பட்ட உங்களுடைய ஊழியன் சேவகன் என்ற முறையில் எல்லா திட்டங்களையும் உங்களுக்கு பெற்றுத் தருவேன் என்ற உறுதியை வழங்கி இந்த நல்ல நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்தித்து இந்த திட்டத்தை உங்களுக்கு ஒப்படைப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.